ஒரு சில கலஸ்தர தோஷம் இருக்கும், திருமண உறவுகளை ரொம்ப கஷ்டம் கொடுத்துரும். அப்போ திருமணம் ரீதியாக பார்க்கும்போது இவங்க முதல் தரமாக இருப்பாங்க, ரெண்டாவது தரமாக இருப்பாங்க. கணவன் மனைவி க திருமணம் பண்ணியிருப்பாங்க. ஒன்று ரீசெண்டாக ஒரு ஒரு தலைவர் ஒரு பிரச்சாரத்துக்கு போய் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. நடிகர் விஜய் அவர்கள் பார்த்திங்கன்னா அவருக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் சனி மாந்தி அந்த அமைப்பில் வந்தார். ஏழாம் அதிபதினா மக்களை குறிக்கும். அந்த நேரத்தில் ஏழாம் அதிபதி சனி, அங்கே குரு வரும்போது ஜாதக ரீதியாக பிரம்மகத்தி தோஷம் மறைமுகமாக அவருக்கு ஏற்பட்டது. இதெல்லாம் வருமானத்தையும் வளர்ச்சியும் திருமணத்தையும் பொருளாதாரத்தையும் தடை பண்ணுறது. நிறைய பேருக்கு அரச மரம் ஆலமரம் இதெல்லாம் குருவை மீன் பண்ணும், அதை வெட்டினவங்களுக்கும் தோஷம் வந்திருக்கு.
ம்.
அப்போ முன்னோர்கள் செஞ்சுட்டாங்க, நாங்கள் ஏன் அனுபவிக்கிறோம்?
ஆமா.
அந்த பொதுவான கேள்வி. அப்போ அப்பா அம்மா மூலம் தான் குழந்தைய பிறக்கிறாங்க. இப்போ இது கோச்சார.
பக்தி பிரைம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுபம் விஜயகுமார் அவர்கள் தான் இருக்காங்க. அவர்கிட்ட தோஷம் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு சில தோஷம் தான், பட் இன்னும் ஏராளமான தோஷம் இருக்குங்க. அதை பற்றியெல்லாம் அவர்கிட்ட நான் நிறைய டவுட்ஸ் கேட்க போறேன். ஃபர்ஸ்ட் அவர் welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ஸோ ஃபர்ஸ்ட் தோஷம்னாலே எங்களுக்கு வந்து ஒரு சில தோஷம் தான் தெரியும், அதுவும் எல்லாருக்கும்லாம் இருக்காது. யாராவது ஒருத்தர் ஒரு பத்து பேர்ல ஒருத்தர் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்
பட் எத்தனை வகையான தோஷங்கள் மோஸ்ட்லி இருக்கு சார்?
முதல்ல வணக்கம். இந்த பக்தி பிரேம் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ தோஷங்கள் பற்றி கேட்டிருக்கீங்க.
ஓகே,
தோஷங்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலையும் யூனிக்கான தோஷங்கள் நிறைய இருக்குது.
எல்லா ஜாதகத்துக்குமே இருக்கும்.
எல்லா ஜாதகத்துக்கும் யூனிக்கான தோஷங்கள் ஒவ்வொன்றும் இருந்துகிட்டு இருக்கும்.
ம் ஓகே.
அதாவது ஜாதகத்தில் ஒரு ஒருத்தர் பிறப்பு அப்படின்னு வருதுனாலே கர்ம தோஷத்தினாலும் கர்மத்தினாலும் தான் பிறப்பே அமையுது நமக்கு. இல்லைன்னா பிறப்பே அமையாது.
ம்
அப்போ மனிதனாக பிறந்து விட்டால் ஒரு விலகி தோஷங்கள் உண்டு.
ம்
அது குறிப்பிட்ட காலத்தில் நிவர்த்தி செய்து அடுத்தது போக வேண்டும். இப்போ குறிப்பாக இன்னும் ஒரு அஞ்சாறு தோஷங்கள் சொல்கிறேன்.
ம் ம்
எண்ணற்ற தோஷங்கள் உண்டு. இப்போ நமக்கு தெரிஞ்ச செவ்வாய் தோஷம், கலஸ்தர தோஷம், ராகு கேது தோஷங்கள், கிரகண தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷங்கள்.
ஆ இதெல்லாம் காமன். ம் ஓகே.
அதை தாண்டி பார்த்திங்கன்னா கலஸ்தர தோஷத்திலே பார்த்திங்கன்னா நுட்பமாக பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு தடை செய்கிற கலஸ்தர தோஷம் இருக்குது, பித்ரு தோஷங்கள், கிரகண தோஷங்கள், சகல தோஷம், சஷ்டாஷ்டக தோஷம், அப்புறம் கேந்திராதிபதி தோஷம்.
ம் ம் இவ்வளோ தோஷம்.
கேந்திராதிபதி தோஷம்னா அது யூனிக் வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே.
சல்லிய தோஷம்.
ம்
ஏன் இத்தனை தோஷங்கள் இருக்குன்னா ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் தடங்கள் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
கடின உழைப்பாக பண்ணுவாங்க, உண்மையாக இருப்பாங்க, கடவுள் வழிபாடு இருக்கும், ஆனாலும் சக்ஸஸ் பண்ண முடியாது.
ம்
அப்போ ஒரு சில தோஷங்கள் இந்த வகையில் பண்ணிகிட்டே இருக்கிறனால தான் இப்போ ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தோஷங்கள் இருக்கா இல்லையா? இருக்குது. அது நிவர்த்தி என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன, வாழ்வியல் ரீதியான பரிகாரங்களை அதை செஞ்சு மீண்டு வந்துட்டால் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் தடைகளெல்லாம் நேராக வெற்றி பெறப்போகிற மாதிரி ஆயிரும். ஆனால் இந்த நிவர்த்தி பண்ணாதவங்க திருப்பி திருப்பி இந்த லூப்போலில் மாட்டின மாதிரியே மாட்டிக்கிட்டு ஒரு சில கலஸ்தர தோஷம் இருக்கும்.
அடி வாங்கிட்டே இருப்போம்.
திருமண உறவுகளை ரொம்ப கஷ்டம் கொடுத்துரும்.
ம்
அப்போ திருமணம் ரீதியாக பார்க்கும்போது இவங்க முதல் தரமாக இருப்பாங்க, ரெண்டாவது தரமாக இருப்பாங்க.
ம்
கணவன் மனைவி க திருமணம் பண்ணியிருப்பாங்க, ஒன்று சேர்ந்து வாழ விடாது.
ம்
இதே சல்லிய தோஷம் பார்க்கும் பொழுது தான் கட்டி ஆசாசையை கட்டின வீட்டில் தங்க விடாது. அப்போ அது இடம் சம்மந்தப்பட்ட தோஷமாக இருக்கும். வாஸ்து தோஷம் வேறு, சல்லிய தோஷம் வேறு. அப்போ தோஷங்கள் நிறையா வகைகள் உண்டு. அதில் ஒரு சில தோஷங்களை நிவர்த்தி பண்ணால் லைஃப் அச்சீவ்மெண்ட்டுன்னு பெட்டராக இருக்கும். அதான் சொன்னேன்.
அழகா சொன்னீங்க சார். ஸோ மனுஷன் பிறக்கும் போதே ஒரு தோஷத்தோடு தான் பிறக்கிறான் அப்படின்றது புரியுது நீங்க சொல்றதை வச்சு. அந்த பிரம்மஹஸ்தி தோஷம்னு சொன்னீங்க இல்லையா, அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன சார்?
ம் இப்போ பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு நல்ல கிரகங்கள், ராஜ கிரகங்கள் சேர்ந்து நமக்கு தோஷத்தை கொடுக்குது.
ம் ம்
அது குரு மற்றும் சனி.
ஓகே.
இந்த ரெண்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா, இந்த ரெண்டு குரு மற்றும் சனி இணைந்தாலோ சமசப்தமாக பார்த்து கொண்டாலோ, இந்த ரெண்டு கிரகங்கள் நட்சத்திர ரீதியாக பரிவர்த்தனை பெற்றாலோ பிரம்மகத்தி தோஷங்கள் ஏற்படுகிற வாய்ப்புண்டு.
ம் ம்
பொதுவாக பிரம்மகத்தி தோஷம் செய்யும் கொடுமையான விஷயங்கள், அதாவது நல்லவன் நமக்கு துரோகம் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இப்போ பிரம்மகத்தி தோஷங்கள் என்ன அப்படின்னா, தேவர்களையோ பிரம்மனையோ கொலை செய்ததுக்கு சமம் அப்படின்னு அர்த்தம். இது நிறைய பேர்த்துக்கு அமைஞ்சிருக்கு. முதல்ல அந்த காலத்தில் கருக்கலைப்புக்கு செஞ்சவங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் உண்டு.
ஓகே.
பசுவதை, பசுவை கொன்றதுக்கு செஞ்சதுக்கு, கோயிலோட நகைகளை அபகரித்தவங்க அவங்களுக்கும் வந்திருக்கு.
ம்
குருமார்கள், ஆசிரியர்கள் அவருங்களை அவமானப்படுத்தினது, நமக்கு ஒரு வித்தை கற்றுக் கொடுத்தவங்களை சரியாக மதிக்காமல் குறை சொல்லுதல், இந்த மாதிரி வரும். அப்போ பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய நகை, குருனா நகைன்னு அர்த்தம்.
ம்
அப்போ அவங்களுக்கு சேர வேண்டிய நகைகளை சரியாக கொடுக்காதவங்களுக்கு வருது.
ம்
ஒரு ஏழை எளிய மக்கள், சனினா ஏழை எளிய மக்கள், அவங்களுக்கு குருனா பணம் கொடுக்க வேண்டிய கூலி, உடல் அவங்க உழைத்த உழைப்புக்கு கூலி கொடுக்காம தடை செய்தவங்களுக்கு இந்த பிரம்மகத்தி தோஷங்கள்.
ம் ம்
இது ஒருத்தருக்கு அமைஞ்சிட்டா என் மிக பெரிய தோஷம் கொடுத்துருது. என்னென்ன நடக்கும்னா, முதல்ல அவங்களுக்கு புத்திர பாக்கியங்கள் தடையாக இருக்கும்.
ஓகே.
தன் குழந்தைகள் தன், அதாவது யாருக்கு இருக்கோ அவங்க தன் குழந்தைகள் தன் கண்ணு முன்னாடி கஷ்டப்படுறதை பார்ப்பாங்க. அவ்வளோ சம்பாதிச்சாலும் நிற்காது, மருத்துவ செலவு அந்த செலவு மாறி மாறி வந்துட்டு இருக்கும்.
ம்
நிறைய பேர்த்து குரு சனி காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பக்கவாதம், பேரலைஸ் மாதிரி வருது.
ம்
இது வருமானம் அவ்வளோ சம்பாரித்து கடைசியில் ஒன்றும் இல்லாமல் இருக்கிற அம்சங்களாக தான் மாறுது. நிறைய பேர்த்துக்கு திருமணத்துக்கு பார்த்திங்கன்னா சரியான காலகட்டம் அமையாமல் போயிடுது. இப்போ இது கோச்சார ரீதியாகவும் இந்த பிரம்மகத்தி தோஷங்கள் வருகிற காலம் உண்டு.
ம்
இப்போ ரீசண்டாக ஒரு ஒரு தலைவர் ஒரு பிரச்சாரத்துக்கு போய் ஒரு இன்சிடென்ட் நடந்தது.
ம் ம்
குருனா குழந்தை, கரு குழந்தைனா கருன்னு அர்த்தம்.
ஓகே.
இப்போ கரூர் ஒரு யாருன்னா விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் பார்த்திங்கன்னா அவர் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் சனி மாந்தி அந்த அமைப்பில் வந்தார்.
ம்
அங்கே கோச்சாரத்தில் குரு. அப்போ ஏழாம் அதிபதினா மக்களை குறிக்கும். அந்த நேரத்தில் ஏழாம் அதிபதி சனி, அங்கே குரு வரும்போது ஜாதக ரீதியாக பிரம்மகத்தி தோஷம் மறைமுகமாக அவருக்கு ஏற்பட்டது. அன்னைக்கு டேட்டு பார்த்திங்கன்னா அவரே கடகராசி.
அவர் அனுச நட்சத்திரம், அவர் பூச நட்சத்திரம். அன்னைக்கு போய் அனுச நட்சத்திரம் சந்திரன் நீச்சம் அடைகிற அன்னைக்கு போய் போட்டிருக்காங்க. அப்போ அந்த இடம், ஊர், அந்த பிரம்மஹத்தி தோஷம் எல்லாம் சேர்ந்து தான் அவரையும் இன்செர்ட் பண்ணியிருக்கு. அப்போ நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அதை நிவர்த்தி பண்ண வேண்டியது உண்டு. கோச்சார ரீதியாகவும் இந்த பாதிப்பை கொடுக்கத்தான் செய்து பரிகாரங்கள் செய்து நிவர்த்தி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் உண்டு.
ஓகே. ஸோ இந்த மாதிரி பிரம்மஹஸ்தி தோஷத்தை எந்த டைம்ல நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும் சார்? ஏன்னா வந்து ஒரு குழந்தை பிறக்கும் போதே ஜாதகம் கணிச்சிடுறாங்க.
ம் ம்
பட் எந்த வயசுல இதை கண்டுபிடிச்சா சீக்கிரம் அதுக்கு பரிகாரம் பண்ணி நிவர்த்தி பண்ணிடலாம்?
இப்போ ஒரு ஜாதக ரீதியாகவோ பிரசன்ன ரீதியாகவோ பிரம்மஹத்தி தோஷம் வேலை செய்யுது அப்படின்னா நடக்கின்ற தசாபுத்தியோ கோச்சார நிகழ் நிகழ்வுகளோ சேர்ந்தான் காட்டும். இப்போ ஒருத்தருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஜாதக கட்டத்தில் இருக்கும், ஆனால் அது அவர் யோகத்தை செஞ்சுட்டு இருக்கும். ஏன்னா அவர் தெரிஞ்சோ தெரியாமல் பரிகாரம் பண்ணியிருப்பார். அப்போ அது அவங்களுக்கு தடை செய்தா, தடங்கல்கள் செய்தா, இல்லை அவர் வளர்ச்சி கொடுக்குதான்னு பார்க்கணும். தடைகள் செய்தனா அப்போ ஜாதக ரீதியாக பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், இந்த இந்த தோஷங்கள் இருக்குது, இந்த தோஷ பரிகாரங்கள் பண்ணிக்கங்க. கோயில் ரீதியாக பண்ணலாம், வாழ்வியல் ரீதியாக இந்த ப பரிகாரம் பண்ணிக்கலாம். இதே இது உணவு பழக்க வழக்கத்துலேயும் பண்ணலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் சிவ வழிபாடு தான் பண்ணுவேன், அம்பாள் வழிபாடு, அதுக்கு தகுந்தவும் இது உண்டு. அப்போ இது ஆரம்ப காலகட்டத்தில் சிறு வயதில் இப்போ குழந்தையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏழு வயசுக்கு மேலே பண்ணிக்கலாம். ஏன்னா குழந்தை ஏழு வயதுக்கு வரைக்கும் பாலப்பருவம், அது அந்த அளவுக்கு பெரிய தோஷத்தை கொடுக்காது. இதெல்லாம் வருமானத்தையும் வளர்ச்சியும் திருமணத்தையும் பொருளாதாரத்தையும் தடை பண்ணுறது. இப்போ குழந்தைகளுக்கு அப்படி இல்லை. ஆனால் குழந்தைகள் ரீதியாக உடல் ரீதியாக குருனா மூளையை குறிக்கும். யாருக்கும் டிஸ்லெக்ஷியா இருக்குது, உடல் நடக்க நடையில் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா டக்குன்னு போய் ஜாதகம் பார்க்கும்போது பிரம்ம தோஷம் இருக்கா, அதற்குண்டான பணம்.
ம்.
நிறைய பேர்த்துக்கு வந்து பேச்சு திக்கி திக்கி பேசுவாங்க.
ஆமா.
இந்த குழந்தையில அந்த உடல் உடல் சம்மந்தப்பட்ட பேச்சுகள், மூளை வளர்ச்சிகள், உறுப்புகள் சம்மந்தப்பட்டது, அந்த அதெல்லாம் பார்க்கும்போது அப்போ நம்ம இது பண்ண வேண்டியிருக்கும். நிறைய பேர்த்துக்கு அரச மரம், ஆலமரம் இதெல்லாம் குருவுக்கு மீன் பண்ண அதை வெட்டினவங்களுக்கும் தோஷம் வந்திருக்கு.
ஓகே.
அப்போ இந்த தோஷங்கள் தெரிந்து தெரியாமல் முன்னாடி செஞ்சவங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக வருது. இப்போ ஒரு கேள்வி பொதுவாகவே வரும், சரி முன்னோர்கள் செஞ்சுட்டாங்க நாங்கள் ஏன் அனுபவிக்கிறோம், அந்த பொதுவான கேள்வி.
ஆமா.
அப்போ தோஷங்கள் எப்படி பரிண டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா நகைகள் வழியாக, பணத்தின் வழியாக, காமத்தின் வழியாக, சொத்தின் வழியாக வரும். பாட்டியோட நகையெல்லாம் வாங்கியிருப்பாங்க. அப்போ அங்கே வாங்கும்போது அந்த அது தோஷமாக வரும். அடுத்து இது இன்னொரு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதுல எல்லாம் பிரிச்சிருப்பாங்க, அந்த வகையாகவும் வரும். அப்போ அந்த சொத்து, நகை, அந்த விஷயங்கள் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது தலைமுறைகள் இதை அனுபவிக்கிறாங்க. இது நிறைய இப்போ நிறைய பேர் கோயில் பரிகாரங்கள் கொடுத்து இப்போ மக்கள் தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு இப்போ வந்துட்டுருக்கு. இன்னும் வந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும் தான் நான் நம்புகிறோம்.
ஓகே. இப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா அது வந்து ஹெரிட்டேஜா வருது. அதாவது இப்போ அப்பாவுக்கு வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் இருக்குன்னா அவருடைய அந்த குழந்தைக்கும் இல்லை அவங்களுடைய அந்த பேர குழந்தைங்களுக்கும் அந்த தோஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கா?
ம் ம் நிச்சயமாக. இப்போ அதாவது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்துடும் ஒரு புரிதலுக்காக.
இன்றைக்கி குரு கடகத்தில் குருவும் சனியும் சேர்ந்து இருக்குன்னா பிரம்மஹத்தி தோஷம்ன்றவோம்.
ம்.
அப்போ அவங்க குழந்தைக்கு குரு சனி சேர்ந்து இல்லாமல் சமசப்தமாக நேருக்கு நேராக பார்த்துட்ருக்கோம். அவங்க குரு அந்த அவங்க பையன் பையன் பிறந்திருக்கான்னு நீங்கள் விருச்சகத்தில் குரு, அதற்கு ஏழில் சனியாக வரும். மறைமுகமாக எப்படி வரும்னா சனியோட நட்சத்திரம் பூசம் அனுஷம் உத்தரட்டாதி, இந்த நட்சத்திரத்தில் குரு சஞ்சாரம் செஞ்சிருக்கும். இல்லை குருவோட நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, இதில் சனி இருக்கும். இப்போ மறைமுகம் இந்த மாதிரி காம்பினேஷன்லையா குரு தொடர்பு இருக்கும். அப்போ ஜெனட்டிக்காக வருதுன்னு கிளியராக தெரிஞ்சிடும். இது ஆண் பெண் அனைவருக்குமே வந்துடும். அப்போ யார் அந்த ஒரே ஒரு குழந்தைக்கு மட்டும் அது மதிப்பு இல்லாமல் இருக்கும். அப்போ அது அவங்க மட்டும் விடுபட்டுருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிடும்.
ம்.
அப்போ ஜெனட்டிக்காக வரும், தலைமுறை தலைமுறை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்தது போகணும். இது நிறைய பேர் இந்த குழந்தை பிறக்கலை அப்படின்னு பார்க்கும்போதே பார்ப்போம். ஏன்னா குருனா குழந்தை, சனினா தட குழந்தை பிறப்பு வரல, சம்பாத்தியம் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணி கிடைக்காம போகும், நிரந்தர வரு வருமானம் இல்லாமல் போகும், அவங்களுக்கெல்லாம் பார்ப்போம். நிறைய அந்த பிரச்சனைகள் வரும்போது தெரிஞ்சிடும் இதுதான் தோஷங்கள். இது ஆரம்ப காலகட்டத்தில் இது நமக்கு தடங்கள் செஞ்சுருக்காது, ஏன்னா தசாபுத்தி அந்தரங்கள் வந்திருக்காது.
ஓகே.
அந்த வகையில் வரும்போது தான் இந்த தோஷங்கள் வேலை செய்யும். அப்போ தலைமுறை தலைமுறையாக வரும் என்பது மாற்று கருத்தில் குறிப்பிட்ட ஸ்டேஜில் பரிகாரம் பண்ணி நிவர்த்தி செய்தே ஆகணும்.
ஓகே. அப்படி செஞ்சுட்டோம், நிவர்த்தி செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் அந்த தோஷத்தால அஃபெக்ட் ஆகாம இருப்பாங்களா?
ஆமாம், இப்போ நல்லா கேள்வி கேட்டீங்க. இப்போ ஒரு பரிகாரம் பண்ணி அதை நிவர்த்தி பண்ணிட்டா இதே குரு காம்பினே குரு சனி காம்பினேஷன் யோகமாக மாறிடுங்க. நிறைய கோடீஸ்வரர் ஜாதகத்தில் குரு சனி ஜ காம்பினேஷன் இருக்குது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு பரிகாரம் பண்ணியிருக்காங்க. அப்போ குரு சனி சனினா தொழிலாகவும் குருனாக சொத்தாகவும் சேர்ந்து அந்த காம்பினேஷன் வந்துடுது.
ம்.
அப்போ குரு சனி காம்பினேஷன் பரிகாரம் பண்ணவங்களுக்கு அப்போ பரிகாரம் இருக்கான நிச்சயமாக உண்டு. நான் பரிகாரங்கள்னு சொல்கிறேன். இதற்கு தலை சிறந்த கோயிலாக இருப்பது பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அருகில் திருவிடை மருதூர் மருதூர் திருவிடை மருதூர் அந்த கோயிலில் மகாலிங்கேஸ்வரர், அந்த கோயில் தான் பிரம்மஹத்தி தோஷத்துக்கு சிறப்பு.
திருவிடை மருதூர். ம்.
நிறைய ஜோசியர் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அவ்வளோ தூரம் போக முடியல. வாழ்வியல் பரிகாரமாக என்ன பண்ணலாம்னா காவல் தெய்வத்துக்கு, காவல் சனினா காவல் தெய்வம், காவல் தெய்வத்துக்கு இனிப்பு படையல்கள் வைத்து வழிபாடு செய்வது.
ம்.
குழந்தை, அது ஏழை எளிய மக்களுக்கு, அதான் ஏ குழந்தைனா குரு, ஏழை எளிய குழந்தைகள் சனியோட அம்சத்தில் வருவாங்க, அவங்களுக்கு அப்புறம் ஆர்ஃபனேஜில் இருக்கிற குழந்தைகளுக்கு உதவி செய்வது, இதெல்லாம் தோஷ நிவர்த்தியாக இருக்கும். இதே இது பார்த்திங்கன்னா பசுமாட்டுக்கு, பசு பசுமாட்டுக்கு பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தல், இதெல்லாம் உண்டு.
ஓகே.
சனினா காலன் யமனையும் குறிக்கும். இது பார்த்திங்கன்னா கும்பகோணம் அரு அருகில் நன்னிலம்னு ஒரு ஊர் இருக்குங்க, ஸ்ரீவாஞ்சியம்.
ம்.
இந்த ஸ்ரீவாஞ்சியம் அந்த கோயிலில் இப்போ நார்மலாக ஒரு கோயிலுக்கு போகும்போது முதல்ல விநாயகரை கும்பிடுவோம், அப்புறம் உள்ளே இருக்கிற மீனை கும்பிடுவோம். ஆனால் அந்த கோயிலில் முதல்ல உள்ளே போகும்போது யமனை கும்பிட்டுட்டு அப்புறம் தான் உள்ளே போவோம்.
ஆமா.
அந்த கோயில் அம்சமே யமனோட ஆசீர்வாதம் இருந்து போவோம். அப்போ அங்கே ஆயுள் விருத்திக்கும் பண்ணலாம், பிரம்மகத்தி தோஷத்துக்கும் உண்டு. இதே அம்பாள் கோயிலில் இது ஆச்சரியமாக இருக்கும், நம்ம பிரசனத்தை கொடுத்து சக்ஸஸ் ஆனது.
ம்.
இந்த கோயில் நம்ப மாட்டாங்க, பிரம்மகத்தி தோஷம் இந்த கோயிலா அப்படிம்பாங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரையில் இருக்கிறவர்.
ம்.
நிறைய பேர்த்து கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் மகாலிங்கேஸ்வரர் கொடுத்தீங்களோ, சிவன் வேணா அங்கே போங்க, அம்பாள் வேணா இங்கே போங்க, ரெண்டு வகையிலும் தோஷ நிவர்த்தி உண்டு. இப்போ யானைக்கு உணவளித்தல், ஏன்னா குருனா யானை, நம்ம யானைகளுக்கு உணவு கொடுக்கும் பொழுது மாற்றம் வருது.
ம். ம்.
இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறங்க இந்த ரெண்டு இதில் பொருளாதார ரீதியாக சொத்து ரீதியாக படிப்படியாக அவங்க மேல் நோக்கி போயிட்டே இருப்பாங்க. இப்போ நான் ஜாதக ரீதியாக பிரம்ம நிறைய பேர் டவுட் வரும், ஜாதக பிரம்மகத்தி தோஷம் இருக்கு எப்படி வளர்றாங்க?
ஆமா.
ஆல்ரெடி பரிகாரம் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பரிகாரம் பண்ணி நிவர்த்தி பண்ணி அவங்க வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறதான் மாற்று கருத்து இல்லை.
இப்போ ஒரு குழந்தைக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் இருக்கு, அவங்க அப்பா அம்மாக்கு இல்லை அப்படின்னா அந்த குழந்தையால அப்பா அம்மாவோட ஏதாவது ஆபத்து, பெரிய ஆபத்து ஏதாவது வர வாய்ப்புகள் அந்த மாதிரி இருக்குமா சார்?
ம் ம் இப்போ ஒரு ஜாதகத்தில் தாய் தந்தையருக்கு இல்லாமல் குழந்தைக்கு பிரம்மகத்தி தோஷம் வருது அப்படின்னா அந்த தோஷம் அந்த குழந்தை தாய் தந்தையர் அவங்க வாழும் காலத்தில், ஏன்னா ஜாதகம் பிறந்து வாழும் காலத்தில் செய்த தோஷம் அந்த குழந்தைக்கு வந்திருக்கு. நீங்கள் கேட்குறீங்க குழந்தைனால அப்பா அக்கான்னு, அப்பா அம்மா அக்கான்னு, அப்பா அம்மா மூலம் தான் குழந்தைய பிறக்கிறாங்க.
ஓகே. ஆ.
அப்போ அந்த பிரம்மகத்தி தோஷம் இல்லாத தாய் தந்தையர்கள் தன் வாழும் காலத்தில் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சில தோஷங்கள் செய்திருக்கிறார்கள்.
ம்.
அது இந்த குழந்தைக்கு வந்திருக்கு. அடுத்த தலைமுறைக்கு அவங்க யாரும் பாதிக்க அந்த தாய் தந்தையர் காரணமாக இருந்திருப்பாங்க. அப்போ பேரண்ட்ஸுக்கு இல்லாமல் குழந்தைக்கு மட்டும் வருதுன்னா தாய் தந்தையர்கள் இதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த நகை சம்மந்தப்பட்டது. இதில் இறந்தவர்களோட நகை, அதாவது ஒரு வயதானவங்க இறந்துருக்காங்க, அந்த நகைகள் எடுக்கும்போது அந்த பதினாறாவது காரியமோ இல்லை ஒரு மாதம் ஒரு சிலர் கும்பிடுவாங்க, அதுக்கு முன்னாடி நகை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
ம்.
ஏன்னா சொத்து சொத்து சம்மந்தப்பட்டது அந்த பெண் பிரிச்சிருவாங்க.
பிரிச்சிருவாங்க அந்த.
அது பிரிக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அடப்பு இருந்தால் பிரிக்கக்கூடாது. அந்த நகையை பிரிக்க வரும்போது பிரம்ம தோஷமாக வந்து மாறும். ஏன்னா நகை இது ஒரு இறப்பு சம்மந்தப்பட்ட, இது இறப்பு தோஷம் வரும், அதை பேசும்போது சொல்கிறேன். அது இந்த தோஷம் ரெண்டில் ஏதோ ஒரு தோஷம் வந்து உட்கார்ந்தது. அப்போ இறந்தவங்களோட நகையை அவங்களுக்கு ஏமக்காரியம் கொடுத்து ஆத்மா சாந்தி அடைகிற வரைக்கும் விடணும், அதுக்கும் இது வந்துடுது.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி இன்சிடென்ட் பண்ணவங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் தன் குழந்தைகளுக்காக தான் வரும். நம்ம செய்கிற நல்லது கெட்டது நம்ம குழந்தைகளுக்கு வருதுங்கிறது நல்லா தெரிஞ்சிடும்.
ஓகே. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி அந்த நகைகளை இல்லை அந்த சொத்து வரும்போது இருக்குன்ட்டு.
ம்
பட் அது வந்து நம்ம தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்போ நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டின்றப்ப அவங்களோட ப்ராப்பர்ட்டி ஆப்வியஸாக நமக்கு வராது, நிலமா இருக்கலாம், நகையா இருக்கலாம்.
ஆமாம் ம் ஆமாம்.
ஸோ அது நமக்கு வரும்போது என்ன சில விஷயங்கள் நம்ம பரிகாரம் அந்த மாதிரி பண்ணி அதை யூஸ் பண்ணால் அது தோஷம் வராமல் இருக்குமா சார்?
இப்போ ஆமாம், ஒரு கேள்வி நல்லா கேட்டீங்க. முன்னோர்கள் சொத்துக்கள் வருவதோ நகை வருவதோ, அப்போ நல்லது மட்டும் வரணும், தீய கர்மாக்கள் வராமல் இருக்கிறதுக்கு அந்த வரும் பொழுதே நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரியும்.
ம். ம்.
இந்த ஜா ஜாதக ரீதியாக ஒரு குறிப்பிட்ட சொத்துக்கள் நம்ம முன்னோர்கள் சொத்துக்கள் வந்து ஒரு ஒன் மந்த்லேயே நமக்கு தெரிஞ்சிடும் ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது, நமக்கு தொழில் துறையிலையோ வருமானம் பாதிக்கிறது, உடல் பாதிப்பு, அது வந்ததுலேருந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் சரியில்லையே அப்படின்னு தோணும். அதில் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். ஏன்னா அப்போ அப்போ ஏதோ ஒன்று வந்ததுனால சரியில்லை அப்படி பார்க்கும்போது அது பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு தெரிஞ்சுட்டா உடனே இந்த பிரம்மகத்தி தோஷம் குடும்ப ரீதியாக மொத்தமாகவே திருவிடை மருதூர் இருக்கலாம், இல்லை மதுரை மீனாட்சி அம்மன் இந்த மாதிரி கோயிலுக்கு சென்று பிரம்மகத்தி தோஷம் பண்ணலாம். நான் சிம்பிளாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு தீட்டு இருக்கும், அது இறந்தவங்க தீட்டு மாதிரி இருக்கும், கோயிலுக்கு போக முடியாமல் மா மாட்டிக்குவாங்க, ஆனால் பிரம்மகத்தி தோஷம் இருக்கும்.
ஓகே.
அதற்கு உணவு பரிகாரமாக கருஞ்சீரகம், அதாவது சீரகம்னா குரு, கருஞ்சீரகம்னா கருஞ்சீரகம் கொஞ்ச நாள் குடிச்சிட்டு வாங்க, சில காலம் கட்டுப்படுத்தும்.
கருஞ்சீரகம்.
அப்போ அந்த கோயிலுக்கு நம்ம போகிற ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி கருஞ்சீரகம்ங்கிறது மிகப்பெரிய பிரம்மகத்தி தோஷத்துக்கு நிவர்த்தி. கருஞ்சீரகம் திருஷ்டி சுற்றி போடுறதா இருக்கலாம், கருஞ்சீரகம் நம்ம குடி ஊற வச்சு குடிக்கிறதா இருக்கலாம். இதெல்லாம் பண்ணி பல பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. நேயர்கள் பா அவங்களும் சக்ஸஸ் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். அப்போ தோஷம், அதாவது இறைவன் பாருங்கள், மஞ்சக்காமலை கொடுத்த இறைவன் தான் வீட்டு அருகிலே கீழே நல்லையும் கொடுத்துருக்காரு.
ம்.
தோஷங்கள் கொடுத்து அது விதி விலக்கும் கொடுத்துருக்கார். ஆனால் தெரிந்தே செய்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு பரிகாரங்கள் அவ்வளோ பலிக்கிறது இல்லை. ஏன்னா அது பாதகாதி மகா பாதகாதிபதி கான்செப்டில் வந்துடும். அப்போ ரொம்ப தோஷம் மாத்திரும். அப்போ தெரிந்து தெரியாமல் நடந்த ஏதோ தெரியாமல் நடந்ததுக்கு ஓகே, தெரிஞ்சே செஞ்சிடக்கூடாதுங்கிறது ஒரு கூற்று.